அதுக்கடுத்து தர்ப்பணம் ஆரம்பம் கூடல பிராச்சீனாவதம் மட்டும் பண்ணோம் மந்திரங்கள் சொல்கிறேன் மிது நிதானமாக சொல்கிறேன் அது கிரமமாக பண்ணுங்கள் அபக்த அசூர ரக்ஷாகும்சி பிசாச்சா ஏக்ஷயந்தி பித்திவீ மனு அந்நேற்று கச்சன் எதிரைஷாம் கதம் மன உதீரதம் अवर उत्परासः पुनमध्यमाः पितरः सोम्यासः असूम्य ईयुहु अवृकार्तज्ञाः तेनोहवन्तु पितरोहवेषु अपवित्र पवित्रो वा सर्वावस्तो गदोविवा यस्मरेत्, पुण्डरीकाक्षं सवाक्याभ्यन्तर सुचिः ॐ गुरववस्वय पुण्डरीकाक्षाय नमः கையில் கொஞ்சம் எள்ளும் தண்ணி எடுத்துட்டு அந்த நம்ம தர்ப்பணம் பண்ணுற இடத்தை சுற்றி புரோக்ஷனம் பண்ணோம் அடுத்தது ஆவாகனம் பித ஆவாகனம் தர்பத்தை கீழே போட்டு புக்கனத்தெல்லாம் போட்டுக்கணும் அதில் அதில் ஆயாத்த பிதர சோமியாக கம்பீரை பதிபி பூர்வை பிரஜாம் அஸ்மபியம் தத்ததோரயிஞ்ச தீர்காயுத் சதசாரதஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு கோத்திரம் சொல்லிங்கோ கோத்ரான் அப்பா தாத்தா குள்ளு தாத்தா மூணு பேரையும் சொல்லிங்கோ சர்மண வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபான் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகான் அப்புறம் அம்மா பாட்டி குழு பாட்டி மூணு பேர் பண்ணிங்கோ சொல்லிவிட்டு மாத பிதாமகி பிரபிதாமகீஸ் ஆவாகயாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அந்த பு குணதமேல கேழுக்கு பக்கமா இருக்கு பு குணதமேல சேர்க்கணும் அடுத்து சக்ரதா சின்னம் வர்கீ ர்ணாம் மரித்யோனம் পিতৃభ్యஸ்வா பராம் யஹம் அஸ்மின்னே சீதந்துமே பிறஹ சோமயாஹ பிதாமகாஹ பிரபிதாமகாശ്ച அனுகயஸ்ஹ கோத்திர లింగ கோத்திர निजा அப்பா தாத்தா குளுதா தா மூணு பேரை சொல்லி சரணம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமக ஆனாம் அப்புறம் அம்மா பாட்டி உள்ள பாட்டி மூணு பேரும் சொல்லிங்கோ மாத்ரு பிதாமகி நாம் இதம் ஆசனம் அப்படின்னு சொல்லிட்டு கையால் தர்பத்தை தொட்டுங்கோ தொட்டுட்டு இதம் அர்ச்சனம்னு அது மேலே எள்ள சேருங்கோ அப்புறம் ஊர்ஜம் பகந்தி கையில் ஜலமும் எள்ளும் எடுத்துன்னு இந்த மாதிரி சொல்லணும் கட்டவர்கள் வழியாக உடணும் ஊர்ஜம் பகந்தி அமிர்தம் கிருத்தம் பய கீழாலம் பரிஷ்கிருதம் சுதாஸ்த்பயத்தை மே பித் திரு அப்படின்னு சொல்லிட்டு எள்ளும் தண்ணியும் உடணும் அந்த புகனத்து மேலே அதுக்கடுத்தது மாத்திருவர்க்கம் அதாவது முன்னே பண்ணணும் அதுக்கு மந்திரங்கள் அந்த பக்கமாக இருக்குல்ல அந்த புகனத்து மேலே ஆயாத்த மாது பித்தர சோம்யாக கம்பீரைஹி பதிபிஹி పూర్వహి ప్రజా అస్మభ్యం తతతోరయించే దీర్ఘాయత్వంచ సతసారథంచే అప్పుడు అమ్మవోడ అప్ప అవ గోత్రం తాత తాతా కొల్తాతా గోత్ర చూ మూడు పేరెంట్ శర్మణ వసురుద్ర ఆదిత్య స్వరూపాను అస్మన్నే అప్పు అమ్మా పాటి కొళుపాటి మాదు പിതൃ പിതാമഘ പ്രതാമഘാൻ സപത്നിക ആവാഹയാമി അപ്പൊളിട്ട് എളുത് മേലെ സേർക്കണം സകൃതഛിൻ്റെ ബർഹീരൂർണ്ണം മൃതശ്യോണം പരാമ്യഹം അസ്മ സീധന്തു മേ പിതരഹ സോമ്യാഹ പിതാമഘാ പ്രമഗാശ്ച അനുഗൈസ് സഹ ചൊളിട്ട് ഗോത്രഞ്ജലിംഗ അമ്മാവോട് അപ്പ ഗോത്രം ഗോത്രഞ്ജലിൻ്റെ അവ മൂന്ന് പേര്ിട്ട് ശർമ്മ வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மன் மாதுகு பித பிதாமக பிரபிதாமகானாம் அப்புறம் அம்மா பாட்டி அவன் மூணு பேர் அவன் அம்மாவோடய அம்மா பாட்டி அவன் மூணு பேர் சொல்லிங்க சபத்னிகானாம் இதமாசனம் அப்படின்னு சொல்லிட்டு கை வச்சுங்க அர்ச்சனம் சொல்லிட்டு எள்ளும் தண்ணி சேரு விடுங்க அதுக்கடுத்து திருப்பி எள்ளும் தண்ணி எடுத்துகிட்டு தர்ப்பணம் ஊர்ஜம் பகந்தி அமிர்தம் கிருதம் பய கீலாலம் பரிஷ்கிருதம் சுதாஸ்த்பயத்த மே மாது பித அப்படின்னு சொல்லிட்டு எழுந்தண்ணி விடணும் அடுத்து தர்ப்பணம் ஆரம்பம் முதல்ல நம்ம ஒரு அப்பா அவன் அதுக்கு சொல்லிட்டு முதல்ல அப்பாவது அதாவது மேல் பக்கம் அதாவது கிழக்கு பக்கமாக இருக்கிறது மேலே பண்ணணும் உதீரதம் அவர உற்பசக உன் மத்தியமாக பிதரஹ சோம்ய அசக அசூம்யு अवृकार पिता हवेशु गोत्रिंग गोत्रन अब्पिजलिंग शर्मण वसुपा अस्मद पितृन स्वदानमस्तर्पयामी अभी मूड़ उड़नुप्बाउे आंगीरसो न पितरो न भक्त अधर्मण ഭൃഗ സോം വ്യാസ തേഷാം വയഗും സമനൗ യജ്ഞാൻ അപ പിത്ര അപിപ്പത്രേ സൗമന ജയസ്യയാമ അപ്പ പേര് ചൊലിംഗ ഗോത്രാൻ അപ്പ സാരീ അപ്പ എന്ന ഗോത്രം ചൊല്ലിംഗ് അപ്പ പേര് ചൊല്ലിൻ്റെ ശർമ്മണ വസുപാൻ അസ്മത് പിതൃന് സ്വതാ നമസ്തർപ്പയാ അപ്പബട്ട് മൂന്ന് തരം വിടുങ്ങ ಅದು ಮೋನಾ ಆಯಂತ್ ಪಿತರ ಮನೋಜವಸ ಅಗ್ನಿಶ್ವಾತ್ ಪತಿ ದೇವಯ ಅಸ್ಮಿನ್ ಯಜ್ಞೆ ಸ್ವಧ್ಯಾಮನ ಅತಿಭ್ರವಂತು ತೇ ಅವನ್ಯಸ್ಮತಂಜಲಿಂಗ ಅಪ್ಪ ಪೇರ್ಸೊಲಿ ಶರ್ಮ ವಸು ಅಸ್ಮತ್ ಪಿತೃನ್ மூணு தடவை சொல்லணும் அடுத்தது தாத்தாக்கு ஊர்ஜம் பகந்தி அமிர்தம் ஹிருதம் பய கீலாலம் பரிஷ்கிருதம் சுதாஸ்தர்பயத்த மே புத்ரீனே கோத்தரஞ்சலிங்க தாத்தா பேர் சொல்லுங்க சர்மண ருத்ரூபான் அஸ்மத் பிதாமகான் சுதா நமஸ்தற்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு மூணு தட கட்டவர்கடணும் தர்ப்பணம் அடுத்தது தாத்தாவுக்கு பித்திரும பிதாமேபிய சதாவிதா நம பிரபிதமகேபிய ஸ்வாவிபுதான அக்ஷன் பித்தரோத்தரிங்க அப்பாபேரிசொலிசர்மணா ருதிரூபன் அஸ்மத் சுதா சுதாநமஸ்தப்பே அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை உடணும் अर्थ ये चेघ पीतर ये चनेगुश विम यागुम कुचन प्रव अग्नेता ते ध्यात दया भृतुं स्वया मनंतु कौतनजिंग ताशुलिंगशर्मण रुद्र रूपन अस्मति पिताम सुदानपयामी अभी मूण दर्ण अर्धे गुण दाता मधुवाता अर्धा यदे मधुक्षरंति सिन माधवीर संतोषधीर ही गोत्र जोलिंगा चुलिते शर्मनापेर चुलिंगा अदित्य रूपान असमते प्रपिदा मगान सुदा नमस्तर प्यामी अपनी जोलिंगा मूँद दरे अर्धे मधुनाक्ते मुदोषधी मधुमत पार्ती भगुम्रजह मधुद्यौ अस्तु न पितरह गोत्रजलिंगे गोत्राने तथा कुलदाता परलिंगे शर्मणह आदित्य रूपान अस्मदे प्रपिता मगान सुदा नमस्तर्पयामि मूण दिन चलनम चोटू मूण दिन तर्पणम मधुमानो वनस्पति मधुमागुम अस्तु सूर्यह माधवीर कावो भन्तरह கோத்திரம் சொல்லிங்கோ கோத்திரானே குள்ளுதரா பேர் சொல்லுங்க ஆதித்ய ரூபான் அஸ்மது சுதா சுதாநமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை விடணும் மூணு தடவை விட்டுப்போன இப்போ அம்மா பாட்டி குள்ளு பாட்டி அம்மா பேர் சொல்லிங்கோ பேர் சொல்லிட்டு கோத்திராக பேர் சொல்லிங்கோ நாம்னீ பசுபத்னி ரூபணி அஸ்மது மாத சுதா நமஸ்தர்ப்பையாமி அப்படின்னு மூணு தடவை ரெண்டாவது பாட்டி பேர் அம்மாவோட பாட்டி பேர் கோத்திரம் கோத்ரா அஹா சொல்றிங்கள பேர் சொல்லி கோத்திரம் சொல்லிட்டேன் ருத்ர பத்னி அஸ்மதி பிதா மகிஸ்வா அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை சொல்லணும் அடுத்தது மூணாவது கொள்ளுப்பாட்டி கோத்திரம் கோத்திர சொல்லிட்டு பேர் சொல்லிட்டு நீஹி ஆதித்ய பத்னி ரூபிணி அஸ்மது பிரபிதா சுதா நமஸ்தர்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை சொல்லணும் மூணு தடவை தற்பிக்கணும் அடுத்தது எல்லாமே மூணு தடவை தான் ஜானாஜ்ய பித்ரீனு நமஸ்தர்பயாமி அப்படின்னு மூணு திறன் ஜான பித்ரீனு நமஸ்தர்பயாமி அப்படின்னு மூணு தடவை ஜான பிதத்னி சுதாநமஸ்தர்ப்பயாமி அது மூணுதான் ஜானாஜாத பிதிருபத்னி நமஸ்தர்ப்பயாமி அடுத்தது ஊர்ஜம் பகந்தி அமிர்தம் கிருதம் பய கீலாலம் பரிஷ்கிருதம் சுதாஸ்தர்பய மே பித்ருனு திருப்பியத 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 அப்படின்னு சொல்லிட்டு எழுந்தண்ணி விட்டு ஒண்ணும் அடுத்தது அம்மா வர்க்கம் மூணு மூணு அது சொல்ல எல்லாமே அம்மா அம்மாவோருக்கிறதுல முதல்ல மேற்குப்பட்டுவார்கிறது புதீரதம் அவர உத்ராசன் மதியமாக பித்தர சோம்யாச அசூமிய ஈயு ஈயுகு கார்த்த ஜாக தேனோகவந்து பிதரோகவேஷு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோட அப்பா அவ கோத்திரம் சொல்லிட்டு அவர் பேர் சொல்லி சர்மண வசுரூபான் அஸ்மது மாதா மகான் சுவதா நமஸ்தர்பயாமி मूर्त्र अ आन गरसो ना पितरों नभक्वा अधर बणों बृगबाह सोम जास है तेशामभयागुम सुमानऊ एक िनाम අප पित्ररे सौ मन से श्या महात जताता मामा ा आपिर गत्र राने ಸಿ ಪೇರ್ಸುಲಿಂಗ ಶಸುಪನ್ ಅಸ್ಮದೇ ಮಾತಾನ್ ಸ್ವಾನಮಸ್ತರ್ಪೆಯೇ ಅಮ್ಮ ಅಮ್ಮ ಅಬ್ಬಾ ಗೇ ಆಯಂತ್ರ ಮನೋಜವಸು ಅಗ್ನಿಶ್ವಾತ್ತ ಪತಿ ದೇವಯನೈ ಅಸ್ ಯೇ ಸ್ವಧ್ಯಾಮನ ಅತಿಭ್ರವೇ ಅವನ್ಯಸ್ಮ கோத்திரம் சொல்லுங்க அப்பா அம்மா அதான் அம்மாவோட அப்பா கோத்திரம் அதான் கூட சொல்லிட்டு சர்மணா அவர் சொல்லுங்க வசுரூபான் அஸ்மது மாதா மகான் சுதா நமஸ்தற்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை அடுத்தது அம்மாவோடய தாத்தா ஊர்ஜம் பகந்தி அமிர்தம் கிருதம் பயன் கீழாலம் பரிஷ்கிருதம் சுதாஸ்தர்பயத்த மே மாத்து பித்திருன்னு அப்படின் சொல்லிட்டு गोत्री गोधन, अम्मा दाता पेर चलिंगण रुद्र रूपान अस्मद मतु पिता सुदानमस्तर्पयामी मून दर मितृभ्य सुधाविभ्य सुदा नम्मा पितामहभ्य सुधाविभ्युदा नम मातुः प्रपिता मगेभ्यः सुदाविभ्यः सुदा, सुदा नमः अक्षन् मातु पितरः अन्त गोत्र जलिङ्ग पेर् सुलिङ्गे सर्मणः रुद्ररूपान् अस्मदे मातुः पिता मगान् सुदा नमस्तर्पयामि मूणुदर ये चेह पितरः ये चनेह यागुंश्च विद्म यागुं कुचन प्रविद्म अग्नेतान्वेत्ते जातवेद स्तया भृतघुम स्वधया मनंतु गोत्रजलिंग अवधातपरसुलिंगे शर्मण रुद्र रूपान अस्मन मातुहु पिता मगान सुदान तर्पयामे पिता मगान सुदान नमस्तर्पयामे मुनुद्र अड़ते अम्मा वड़ा कोल्ड मधु वाता मधुक्षरंति मधु क्षरन्ति सिन्दवः माधवीर संतोषधीः वगोत्र लिंगा आवर पेर सुनिट शर्मणः आदित्य रूपान अस्मन मातुहु प्रपिता मगान स्वदा नमस्तर्पयामि मुन्द्रवन्न मदनक्त मुदोशदि मधुमत पार्ति भगुम्रजः मदद देव हस्तना केतरह वोतर जलिङा व पेर शर्मणह बोलिट आदित्य रूपान अस्मन मदहु प्रपिता मगन स्वधा नमस्तर्पयामि मुनुदर हर्दद मधुमानो वनस्पतिहि मधुमागुम अस्तु सूर्यः माधवीर काव भवन्तुनह கோத்திரஞ்சலிக்கும் கோத்திரான் பேர் சொல்லி சர்மண ஆதித்யரூபான் அஸ்மன் மாதுகு பிரபிதா மகான் சுதா நமஸ்தர்ப்பையாமி அப்படின்னு மூணு தடவை விடணும் குட்டப்புறம் அம்மாவோட அம்மா கோத்திரஞ்சலிக்கும் கோத்திராக அம்மாவோட அம்மா பேர் சொல்லுங்க சொல்லி நாம் நீ பசுபத்னீ ரூபணி அஸ்மனு மாதாமகி ಸುಧಾನಮಸ್ತರ್ಪೆಯ ಮಾತಾಹಿ ಸುಧಾನಮಸ್ತರ್ಪೆಯ ಮೂವ ಪಾಟಿ ಗೋತ್ರ ಗೋತ್ರ ಪೇರ್ಚುಲಿಂಗ ನಾಂಹಿ ರುದ್ರಪತ್ನೀ ಅಸ್ಮನ್ ಮಾತು ಪಿತಾಮಹಿ ಸುಧಾನಮಸ್ತರ್ಪೆಯೂನು ದ್ರೆ ಅ ಗೊಪಾಟಿ ഗോത്രഞ്ജലിങ്ങ് ഗോത്രിംഗ് നാമീ ആദിത്യപത്നിപിണി അസ്മന്നെ മാതൃ പ്രപിതാമഹി സ്വദാനമസ്തർപ്പയാമി അപ്പിട്ട് മൂന്ന് തരം ഉടുങ്ക ഗോത്രഞ്ജലിംഗോത്രജ്ഞാത മാതൃന് സുദാനർപ്പയാമി മൂണ്വ ജ്ഞാനാത മാർപ്പമേ അടുത്ത ഗോത്രഞ്ജലി ജ്ഞാജാത മാമസ്തർപ്പ ഗോത്രഞ്ജലി ജ്ഞാജാത മാമസ്തർപ്പമീട്ട് ഊർജം ഭഗന്ത അമൃതം ഘൃതം പയഹ കീലാളം പരിഷ്കൃതം സുദാസ്ത കർപ്പയത മേ മാതു മാ അപ്പിന്തു മൂന്ന് തര തപ്പിക്കണം ചൊല്ലിട്ട് എന്ത് എന്ത് കൈക്കൂപ്പിട്ട് നമോവപ്പിതരസായ നമോവപ്പിത്തര സൂക്ഷ്മ നമ്മോവപ്പിതര ജീവായ നമോവപ്പിതര സുതായ നമ്മര മഞ്ഞവേ നമ്മര ഘോരായ पिता नमो भूसे स्तुष्मागुँस्तेन ये लोके मं तेनो ये एक पशिष्टा स्तूँ तसिष्ठा भूयास्त लोके अगम तशिषा भूयासम अभी उपवीप उपबित अभी प्रदर्िणापंडे वाजे वाजे अवत वाजिनो नूतनेषु विभ्राह अमृताः कृतज्ञाः अस्य मध्यपिपते माता यद्वं तृप्तायात पतिभिः देवयानेहि देवताभ्यः पितृभ्यश्च महायोगिभ्यश्च ए वचनं स्वघायै स्वाघायै नित्यमेव नमो नमः अப்படின்னு சொல்லிட்டு சேவிச்சுட்டு அபிவாதம் பண்ணுங்க திருப்பி உட்காந்துக்குங்கோ உகாண்டு கையில் எல் எடுத்துங்கோ எள்ளு எடுத்துங்கோ பேர் கோத்திரம் சொல்லிங்கோ கோத்தரானே அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பேர் சொல்லி சர்மணா வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானே அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமக ஆனாம் அம்மா பேரு பாட்டு பேர் கொள்ளு பாட்டி சொல்லி மாத பிதாமகி பிரபிதாமகிஷ யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லை அந்த புகணத்துக்கு மேலே அப்பா அம்மா அந்த புண்ணு புகுனத்துக்கு போடுங்க போட்டு அடுத்தது இன்னும் கொஞ்சம் எல்லை எடுத்துங்கோ அம்மாவோட அப்பா அவா கோத்திரம் சொல்லுங்க ஆனே அப்பாவோட அப்பா அம்மாவோட அப்பா தாத்தா பாட்டி தாத்தா கொள்ளு தாத்தா மூணு பேர் சொல்லுங்க சர்மனக வசுருத்ர ஆதித்ய ஆனே அஸ்மது மாதுகு பித்ரி பிதாமக பிரபிதாமகானாம் அப்புறம் அம்மாவோட அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி மாதா அவள் பேர் சொல்லிட்டு மாதாமகி மாத்ரு பிதாமகி மாதரு பிரபிதாமகி இஷ்ட யதாஸ்தானம் பிரதிஷ்டாபியாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்ல அந்த புக்னத்து மேலே போடுங்க போட்டுட்டு அதை முதல்ல அப்பா அம்மாவத விரிச்சிருங்கோ அடுத்து அம்மாவோடய அப்பா அதை ரெண்டையும் பிரிச்சிருங்க பிரிச்சுட்டு நுனியெல்லாம் தெற்கு பக்கம் வர முடியாது అంత కట్టవర వచ్చింటే ఎళ్ కొంచెం సేతు సే తిరు అది తర్పణం పండ్ ఏషాన్ న్రాత ను కన్య గోత్రిణ తే తృప్తి మఖిళయా మయా త్యక్తై కుషోదై కుషోదై కుషస్థిై అప్పుడు చూడండి ఎళ్ వచ్చి అది విట్టు విట్టు

பிரயோஜன பரமபுருஷா ஷேய்பதி சுசேஷ் வகவையூன் உசிய அமியலே தர்சிராக்கம் கர்ம சுவை சுவீத்தே ஸ்வயவன் அப்படி சொல்லிட்டு முடிச்சிட்டு காயின வாச்ச மனசேந்திரீர்வ புத்தியாத்மநாப பிரகிரு சுபாவத்து கரோமி எத்தெத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமநாராயணி சமர்ப்பயாமி சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணம் அஸ்து அச்சுதா பிரியதாம் பிரியந்தாம் வாசுதேவகா அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை தியானம் பண்ணிட்டு நேராக போய் பெருமாளை சேர்த்துட்டு அப்பா அம்மா ஃபோட்டோ வந்தால் சேர்த்திருக்கோம் அதுக்கப்புறம் உங்கள் காரியத்தை பார்த்துக்கலாம் இதெல்லாம் கிரமமாக பண்ணால் நம்ம வம்சம் சுபீக்ஷமாக இருக்கும் எல்லோரும் தயவுசெய்து பண்ணுங்கள் தேங்க் யூ கடைசியில் முடியும் பொழுது சாத்விக தியாகம் பகவானேவஸ்வநீய அஞ்ச ஸ்வரூபஸ்தி அனேன ஆத்மன கர்த்த ஸ்வகீய இஷ்ட உபகரணை சுவாராதனைகிரயோஜனாய பரமபுருட சர்வசேஷி श्रेयपति स्वशेष वर्गद्वय वर्गद्वयपुत्री अक्षय तृप्त मेष संक्रमण पुण्यकाल मेष संक्रमण प्रतिनिधि प्रतितर्पणाख्यम कर्म भगवान भगवान्व कारितवान सर्वम श्री கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து அச்சுத பிரியதாம் பிரியந்தாம் வாசுதேவா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு பிரியவா பெருமாள் எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் காரியத்தை பாருங்கோ உங்கள் குடும்பம் க்ஷேமமாக இருக்கும்